Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ்லாம் மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த Lakshmi dollar chain again restock வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ நிறைய டிசைன்ஸ் வந்து இந்த லக்ஷ்மியும் ரீஸ்டாக் வந்துருச்சு. இதில் பெரிய சைஸ், மீடியம் சைஸ் ரெண்டுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. இது ஸ்மால் சைஸு, இது பிக் சைஸ், நல்ல பெரிய சைஸாக வரும். ரெண்டுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வந்து ஸ்டோன்ஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து இந்த ஏடி ஸ்டோன்ஸ் பென்டென்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான பேட்டர்ன்ஸ், இவ்வளோ அழகாக இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் நம்ம ப்ரைஸில் புக் பண்ணிக்க முடியும். எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி டாலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி வரக்கூடிய டிசைன்ஸு. ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. 24 இன்ச்சா 30 இன்ச்சஸாக எது வேணுமோ அதை மென்ஷன் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் டாலர் தான். ஃபார்மிங்ல மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் வந்துடும். சூப்பரான ஒரு சங்கு டாலர், அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடல் கொடி பட்டன் கொடுத்துருக்கோம். 22 இன்ச்சஸ் லென்த், டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு நீட்டான ஒரு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 499 மட்டும் தான், 499 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன், உருவம்லாம் இல்லாமல் ஃபுல்லாகவே ஃப்ளவர் பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பட்டையாக திக்காக வரக்கூடிய box model chain, 24 inches length. நல்ல செயின் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக அப்படியே கோல்டு டைப்பில் இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இதோட price just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டாலர் தான். இதுவும் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் டாலர் இது. ஃபார்மிங் டாலருக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் தின் சைஸில் பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபார்மிங் டாலர் பாருங்கள். செயினுமே வந்து சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்கோம். 24 inches length, price 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு டாலர் தான். டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் டிசைன் கொடுத்து நடுவில் வந்து லோட்டஸ் வந்துடும். கீழே உங்களுக்கு இந்த லோட்டஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு டாலர், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் செயின் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு நீட்டான ஒரு செயின் தான். ரொம்ப தின்னாக வரும். நல்ல தின் சைஸில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
வியர் பண்ணால் நீட்டாக இருக்கும். ரொம்ப ப்ராட் லுக்கில் இருக்காது செயின். டாலர் வந்து நல்லா பார்வையாக இருக்கும். செயின் வந்து வேறு செயின் பார்வையாக வேணும்னு நினைக்கிறவங்க வேறு செயின் மாற்றி வாங்கிக்கலாம். இல்லை இதே செயின் தான் நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த செயினோட புக் பண்ணிக்கலாம். 24 inches length, 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து ஐம்பொன் டாலர்ஸில் நிறைய நம்ம போட்டிருப்போம். அதுலேயே இப்போ வந்து ஏடி ஸ்டோன் டாலர்ஸில் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாமே மல்டி கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து price just 750 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். லோட்டஸ் கீழே வந்து உங்களுக்கு லோட்டஸ் கொடுத்து மேலே சைடில் ரெண்டு பீகாக் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே அழகான பேட்டர்ன் இதுவும். இதுக்கு பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு medium size dollar, medium size திக்னஸில் செயினும் வந்துடும். 650 ப்ளஸ் ஷிப்பிங். 650 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மல்டி கலர் சேம் அதே டாலருக்கு செயின் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். இதே டாலர் முன்னாடி காமிச்சோம். இந்த பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடல் செயினோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்து, டாலர் நல்லா ப்ராடாகவே வரும். Just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். அதில் வந்து வித் ஸ்டோனோட வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு அழகான டாலர், ஃபார்மிங் டாலர் இது. ஃபார்மிங் வித் ஸ்டோன்ஸு. இதுலேயே ப்ளைனாக நிறைய டிசைன்ஸ் போட்டிருப்போம். அதுலேயே ஸ்டோன்ஸோட உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோடு சேர்த்து 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும் வித் டாலரோட. இந்த டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கொஞ்சம் ப்ராடாக தான் வரும். டாலர் வந்து ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். Just 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அன்னம் டாலர் தான். ஸ்வான் டாலர் சூப்பராக இருக்கு பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே அழகான ஒரு டாலர். டாலர் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ராடாக வரும், நல்லா அகலமாக வரும். பார்க்க வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்கு கோதுமை செயின், நல்லா ட்ரெடிஷ்னலான கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு செயினுமே நல்லா திக்காக ஹெவியான செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஹாட் எண்டில் நல்லா சைடில் அரும்பு வச்சு வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டாலருமே ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர். செயினுமே நல்லா திக்காக வந்துடும். 20 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட லென்த்து வந்து ஒரு 3 இன்ச்சஸ் வந்துடும். ரெண்டு சேர்த்து 23 இன்ச்சஸ் வந்துடும். Price 550 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மால் சைஸு, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ். மீடியம் சைஸ் சூப்பரான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்திருக்கு. இந்த சைஸுமே ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா இந்த செயினோட வியர் பண்ணும்போது அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் செயினும். Just 799 plus shipping. 24 inches length. இல்லை 30 இன்ச்சஸ் வேணுனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சங்கு டாலர்லேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் வந்துடும். இதுக்கு வந்து இந்த அழகான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்ல சூப்பராக இருக்கும். நல்ல கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். ஃபார்மிங் டாலர் செயினுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மிங் ஈக்குவலாகவே வந்துடும். Just 550 plus shipping. 24 inches length. Chain வந்து 26 இன்ச்சஸ் லென்த்து, டாலரோடு சேர்த்து 27 இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலருக்கு white and ruby stones combination. Chain பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லாங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் 30 இன்ச்சஸில் லாங்காக சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். Just 550 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலர் தான், செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸில் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர் தான். ஃபார்மிங்கில் ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். இதில் வந்து மல்டி கலர் காமிச்சோம். இது வந்து ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸோடு வந்துடும். செயின் வந்து 30 இன்ச்சஸில் பாக்ஸ் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 790 plus shipping. 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபார்மிங் டாலர், லோட்டஸ்லேயே ஃபார்மிங் டாலர் இது. இதுக்கு வந்து இந்த பாக்ஸ் செயின் வந்து தின் சைஸில் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா லாங்காக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். செயின் சேம் பேட்டர்னில் வந்துடும். டாலர் மட்டும் உங்களுக்கு லைட்டாக அந்த கட்டிங்கோட வந்துடும். கட்டிங்கோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வித் பிக்காக்கோட வரக்கூடிய dollar, multi colour stone work வந்துடும். 30 இன்ச்சஸில் பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன், ஏடி ஸ்டோன்ஸில் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இதுக்கு செயினுமே வந்து ரொம்ப நீட்டான பாக்ஸ் மாடல் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல லாங்காகவும் நல்லா நீட்டாகவும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஒயிட் மட்டும் போடும்போது நல்லா ஒரு நீட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு கொடியில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துடும். இது வந்து பீகாக் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. நல்ல பீகாக் வந்து இந்த ஃபெதரோட இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு மாடல். இதில் வந்து பீகாக் வந்து தெளிவாக தெரியாது, ஒரு ஃப்ளவர் டைப்பில் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த ஃபெதர் விரிச்சிருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 899 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். Forming dollar, 30 inches length, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான பிக்காக் டாலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே அழகான ஒரு மாடல். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. ஏடி ஸ்டோன்ஸில் ரொம்ப அப்படியே 3D டைப்பில் உங்களுக்கு அந்த டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா 3D லுக்கில் இருக்கும். நல்ல எம்போஸ்டாக சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடலில் 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். லாங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 மட்டும் தான், 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மேங்கோ பேட்டர்ன் தான். Mango dollar multi colour stone ஒர்க்கில் வந்து 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் மேங்கோ டாலர் வந்துடும். Box chain, regular box chain இது. 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல லாங்காக நீட்டாக வரக்கூடிய ஒரு model. Just 899 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே வந்து ஸ்டோன்ஸ் இல்லாமல் வேணும், சேம் மேங்கோ பேட்டர்னுக்கே ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா அரும்பு மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 inches length, price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு வாத்து மாடல் தான். சூப்பரான வாத்து மாடல். கீழே வந்து உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு டாலர், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேம் லுக் லைக் கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. இதுக்கு வந்து 30 இன்ச்சஸில் ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரக்கூடிய செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 799 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா அதிலே பீகாக் மாடல். பீகாக் மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Multi colour stone work, 30 inches லென்த்தில் வந்துடும். நல்ல லாங்காக வரக்கூடிய forming dollar with chain, just 799 plus shipping. Next model same அதே டாலருக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த செயினை விட வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 30 inches length, price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் தான். பீகாக்கில் ஃபுல் ஒயிட் ஸ்டோனு, இங்கே மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு pattern. 30 inches length, price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 மட்டும்தான். முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பீகாக்லேயே பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 850 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க், ஃபுல்லாக மல்டி கலரில் ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதுக்கு நல்ல ஒரு திக்கான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி டாலர்லேயே இது வந்து கொஞ்சம் பிக் சைஸு. இதுலேயே குட்டி சைஸ் ஃபர்ஸ்ட் காமிச்சோம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸாக சிங்கிள் ஹூக்கில் வந்துடும். சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு வந்து அரும்பு மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். பார்க்க வந்து நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு dollar chain. 30 inches length, price just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். மோஸ்ட் டிமாண்டடான லக்ஷ்மி அம்மன் டாலர் அகைன் ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல ஒரு 3D லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து 30 இன்ச்சஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் இதே டாலருக்கே ஒரு 3-4 டிசைன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த செயினோட வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செயினோட அப்படியே புக் பண்ணீங்க, நீங்கள் நம்ம அட்டாச் பண்ணியிருக்க செயினோட புக் பண்ணாதான் நம்ம காமிக்கிற ப்ரைஸ்க்கு வரும். வேறு ஏதாவது உங்களுக்கு செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபார்மிங் செயின்ஸ் வேணுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 999 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே 1200 வரும். நம்ம டாலர் வித் 30 இன்ச்சஸ் செயினோடய ஜஸ்ட் 999 கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலர் தான். நல்ல பெரிய சைஸ் டாலருக்கு செயின் வந்து முறுக்கு செயினில் 30 இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட அப்படியே புக் பண்ணிங்கனாலும் ஜஸ்ட் 999 மட்டும்தான், 999. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டாலருக்கு இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 6 பீட் செயின், நல்லா பாக்ஸ் செயின் ப்ராடாக வரக்கூடிய நல்ல திக்காக கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. செயினோட லென்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். டாலரோட சேர்த்து 32 இன்ச்சஸ் வந்துடும். Price just 1150 plus shipping, 1150 plus shipping. இந்த மைக்ரோ பிளேட்டட் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுலேயே உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலே நீங்கள் ஃபார்மிங் செயின் தனியாக செலக்ட் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கலாம். செயினோட காஸ்ட் மட்டும் மாறும். ஃபார்மிங் செயின் போது காஸ்ட் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு எல்லாமே சூப்பர் சூப்பரான மாடல்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் ப்ரைஸ் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த டாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.